வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கலாம். இதுவரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணுங்க. வெள்ளிக்கிழமை ஜூன் மாதம் 28ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு, குரோதி வருடம் ஆனி மாதம் 14ஆம் தேதி. இன்றைய நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12:15 முதல் 1:15 வரை, மாலை 6:30 முதல் 7:30 வரை. இன்றைய ராகு காலம் காலை 10:30 முதல் 12 மணி வரை, குளிகை காலம் காலை 7:30 முதல் 9 மணி வரை, யமகண்ட காலம் மதியம் 3 மணி முதல் 4:30 வரை. இன்றைய சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைய சூரிய உதயம் 5:56க்கு. இன்றைய திதி மாலை 6:24 வரை சப்தமி, பின் அஷ்டமி. இன்றைய நட்சத்திரம் பிற்பகல் 12:24 வரை பூரட்டாதி நட்சத்திரம், பின் உத்திரட்டாதி நட்சத்திரம். இன்றைய அமிர்தயாதி யோகம் இன்று முழுவதும் சித்த யோகம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் ஆயுள்யம் நட்சத்திரம் மற்றும் மகம் நட்சத்திரத்திற்கு. இன்றைய கோச்சார கிரக நிலைகளை பார்க்கலாம். மேசத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் சூரியன் சுக்கிரன், கடகத்தில் புதன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் சந்திரன் ராகு.
இன்றைய ராசி பலன் பார்க்கலாம். மேச ராசிக்காரர்களுக்கு உயர் அதிகாரிகளை பற்றிய புரிதல்கள் அதிகரிக்கும். சமூக நிகழ்வுகளால் புதிய கண்ணோட்டம் உண்டாகும். எதிர்பாராத சில வரவுகள் கிடைக்கும். பயனற்ற விவாதங்களை தவிர்த்துக் கொள்வது நல்லது. செயல்பாடுகளில் ஒரு விதமான சோர்வு உண்டாகும். தந்தை வழி உறவினர்களிடத்தில் அனுசரித்து செல்வது நல்லது. இன்றைய நாள் போட்டிகள் உண்டாகும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு சிந்தனையில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கும். வெளியூர் தொடர்பான பயணங்கள் சாதகமாக இருக்கும். ஆன்மீக பணிகளில் ஆர்வம் அதிகரிக்கும். மனம் விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். விலகி இருந்தவர்கள் விரும்பி வருவார்கள். சேமிப்பு தொடர்பான எண்ணங்கள் அதிகரிக்கும். இன்றைய நாள் பெருமை உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் 7, அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். மிதுன ராசிக்காரர்களுக்கு தொழில் நிமித்தமான மறைமுக விஷயங்களை புரிந்து கொள்வீர்கள். பணி நிமித்தமான பயணங்கள் அதிகரிக்கும். மனதளவில் இருந்து வந்த அமைதியின்மை நீங்கும். தன வரவுகளை மேம்படுத்துவதற்கான சூழல் உண்டாகும். எதிலும் தாழ்வு மனப்பான்மையின்றி செயல்படுவது நல்லது. புதுவிதமான இடங்களுக்கு செல்வதற்கான வாய்ப்பு கிடைக்கும். இன்றைய நாள் சந்தோஷம் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் 8, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம்.
கடக ராசிக்காரர்களுக்கு மனதில் புதுவிதமான தேடல் உண்டாகும். வியாபார அபிவிருத்திக்கான விஷயங்களில் பொறுமையை கையாளுவது நல்லது. உயர் பொறுப்பில் இருப்பவர்களின் அறிமுகம் கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே புரிதல் அதிகரிக்கும். உயர்கல்வி தொடர்பான வெளியூர் தொடர்புகள் அதிகரிக்கும். இன்றைய நாள் உற்சாகம் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனமாக இருக்க வேண்டும். தொழிலில் அலைச்சல்கள் அதிகரிக்கும். சமூக நிகழ்வுகளால் மனதளவில் மாற்றம் உண்டாகும். கடன் விஷயங்களில் இருந்து வந்த இழுபறிகள் நீங்கும். உடன் இருப்பவர்கள் பற்றிய புரிதல்கள் அதிகரிக்கும். இன்றைய நாள் விரயம் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். கன்னி ராசிக்காரர்களுக்கு புதிய வாகனம் வாங்குவது தொடர்பான எண்ணங்கள் அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். தனிப்பட்ட விஷயங்களை மற்றவர்களிடம் பகிர்வதை தவிர்ப்பது நல்லது. தவறிய சில வாய்ப்புகள் மீண்டும் கிடைக்கும். அதிர்ஷ்டகரமான நாளாக இருக்கும். இன்றைய நாள் உயர்வு நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். துலாம் ராசிக்காரர்களுக்கு ஆரோக்கிய பிரச்சனைகள் கட்டுப்பாட்டிற்குள் வரும். நெருக்கடியான சில பிரச்சனைகள் நீங்கும். உறவினர்கள் வழியில் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். சிந்தனைகளில் இருந்து வந்த சஞ்சலங்கள் நீங்கும். சிறுதூர பயணங்களின் மூலம் ஆதாயம் கிடைக்கும். இன்றைய நாள் அன்பு உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சக ஊழியர்களிடத்தில் அனுசரித்து செல்வது நல்லது. திட்டமிட்ட காரியங்களை செய்து முடிப்பீர்கள். விளையாட்டு விஷயங்களில் சில நுணுக்கங்களை புரிந்து கொள்வீர்கள். நீண்ட நாள் பிரார்த்தனைகள் நிறைவேற்றுவீர்கள். மனதிற்கு மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். இன்றைய நாள் பாசம் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். தனுசு ராசிக்காரர்களுக்கு உறவினர்கள் பற்றிய புரிதல்கள் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த வேறுபாடுகள் நீங்கும். எதிர்பாராத கடன் உதவிகள் சாதகமாக இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் உண்டாகும். இடமாற்றம் தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். இன்றைய நாள் அனுகூலம் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். மகர ராசிக்காரர்களுக்கு குழந்தைகள் வழியில் மகிழ்ச்சியான சூழல் உண்டாகும். பூர்வீக சொத்துக்களால் லாபம் அதிகரிக்கும். காது தொடர்பான பிரச்சனைகள் குறையும். பழைய பிரச்சனைகளுக்கு தெளிவான முடிவுகளை எடுப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். இன்றைய நாள் சோர்வு விலகும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம்.
கும்ப ராசிக்காரர்களுக்கு சமூக பணிகளில் சாதகமான சூழல் உண்டாகும். வரவின் மூலம் சேமிப்புகள் அதிகரிக்கும். வீடு மாற்றம் சார்ந்த முயற்சிகள் சாதகமாக இருக்கும். திடீர் பயணங்கள் மூலம் அனுகூலம் உண்டாகும். பேச்சுக்களில் மதிப்பு அதிகரிக்கும். செயல்பாடுகளில் இருந்து வந்த சோர்வு நீங்கும். இன்றைய நாள் பக்தி உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். மீன ராசிக்காரர்களுக்கு தொழில் வட்டாரத்தில் கவனமாக இருக்க வேண்டும். சஞ்சலமான சிந்தனைகளால் குழப்பம் உண்டாகும். சிறுதூர பயணத்தின் மூலம் மாற்றம் உண்டாகும். மறதி தொடர்பான பிரச்சனைகள் அவ்வப்போது ஏற்பட்டு நீங்கும். பாடங்களை 1க்கு 2 முறை படித்துக் கொள்வது நல்லது. எதிர்பாராத சில செலவுகளால் சேமிப்புகள் குறையும். இன்றைய நாள் பொறுமை வேண்டிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்த்தோம். இனி நாளை பார்க்கலாம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.